Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன். பாருங்கள், வேத புஸ்தகம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை தோட்டத்தை தேவன் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், முந்தின வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். இதை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய குடும்பம் ஒரு திராட்சை தோட்டம். நம்முடைய குடும்பம் ஒரு கனி கொடுக்கிற திராட்சை தோட்டமாய் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பாய் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பத்தில் சரியான ஒரு வேலி இல்லாததினாலே, சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாததினாலே அவருடைய குடும்பங்களில் குழப்பங்களும் போராட்டங்களும் கனி இல்லாத வாழ்க்கையும் காணப்படுகிறது. ஆனால் தேவன் விரும்புகிறது ஒரு நல்ல திராட்சை தோட்டமாய் நம்முடைய குடும்பம் இருக்கும் பொழுது அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், நான் அதை காப்பாற்றுவேன். உங்கள் குடும்பத்தை தேவன் காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்வை தேவன் காப்பாற்றுவார், உங்கள் குடும்பத்தை தேவன் காப்பாற்றுவார். அநேக இடத்துல நீங்கள் நினைச்சிருப்பீங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதே, ஆனால் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் என் தேவன் காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வார். அவர் காப்பாற்றுகிறவர் மட்டுமல்ல, அவர் அடிக்கடி அதற்கு தண்ணீரை பாய்ச்சி நீங்கள் நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் உங்களை மாற்றி ஒருவரும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காப்பார். பாருங்க, இன்னைக்கு வீட்டை பாதுகாக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. பல விதத்தில் திருடர்கள் எழும்பி இருக்கிறார்கள். ஆனால் உங்க குடும்பத்தை தேவன் காப்பாற்றுவார். அப்படி என்றால் நீங்கள் கிறிஸ்துவினுடைய வசனத்திலே, கிறிஸ்துவிலே, இயேசுவிலே உங்கள் குடும்பமாய் நீங்கள் நாட்டப்பட்டு இருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தை ஒருவரும் அசைக்க முடியாது. நீங்கள் திராட்சை செடியாய் படர்ந்து திராட்சை தோட்டத்திலே அநேக கனிகள் வந்து அநேக பேருக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்கள் குடும்பத்தை தொட சத்துருவால முடியாது. நீங்கள் கனி கொடுக்கிற குடும்பமாய் மாறி அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் விளங்க என் தேவன் உதவி செய்வார். ஹல்லேலூயா. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனி கொடுக்கிற ஒரு திராட்சை தோட்டமாய் மாற்றி கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.